அனைவருக்கும் வணக்கம் அதாவது குரு பவனோட ஒரு பயிற்சி காலம் பன்னிரண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறேன் இப்போ ஒன்பதாவது ராசியாக தனுசு ராசி இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு அனைவருக்குமே இந்த குருவோட பேச்சு காலம் எப்படி இருக்கும் இப்ப குரு பேச்சி இன்னைக்கு ஆகிறாரு பார்த்தீங்கன்னா பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துல ஆகுறாரு ஆஹ் மதியம் ஒரு மணிக்கு மேல ஆகிறாருன்னு வச்சுங்களேன் வாக்கிய அப்ப இந்த குரு பவன் வந்து தனுசு ராசிக்கு அதிபதி வரக்கூடியவர் நாலாம் இட மீன ராசிக்கு அதிபதி வரக்கூடியவர் தன் ராசிக்கு இப்ப ஏழில் குரு ஏழாம் இடம் பாதகத்துக்கு போயிட்டார் இப்ப இப்ப தனுசு ராசிக்கோட அவங்களுக்கு வரக்கூடிய ஏழாம் இடம் பாட்னருக்கு சாதகம் மனைவிக்கு சாதகம் நண்பர்களுக்கு சாதகம் ஒப்பந்த போட்டு தொழில் செஞ்சா அவங்களுக்கு சாதகம் அப்படிங்கிற தன்மையை தனுசு ராசிக்காரங்களுக்கு அனைவருக்குமே இது நடக்குங்க அப்ப இவங்களுக்கு இவங்களுக்கு என்னங்க நன்மை தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தா அவரு பாதகத்திலிருந்து தன்னோட ராசியை பாக்குறாருங்க என்னதான் இருந்து நம்ம இருந்தா கூட தனக்குன்னு ஒரு ஆதாயம் இல்லாம குரு இருக்க மாட்டாரு அவர் பாதகத்துல இருந்தாலும் தன் வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமா செஞ்சிருவார் அப்படிங்கிறது எல்லா அளவு சந்தேகம் இல்லைங்க அப்ப தன் வீட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு எந்த ஒரு நிலைப்பாட்டா இருந்தாலும் நிச்சயமா அவரு தனுசு ராசிக்கு வழங்கிடுவார் என்று ஏன்னா இப்ப தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் ஏழு இருக்காரு அவரோட நட்சத்திரம் அங்க இருக்குது புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்கள் அங்க இருக்குது அதே மாதிரி ஒரு உச்சத்தை நோக்கி வர போறாரு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது பூர்வ புண்ணியாதிபதி நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம் அங்க இருக்குது ராகுவோட நட்சத்திரம் தான் சிறப்பலின்னு சொல்லலாங்க அடுத்தது இவருக்கு இந்த குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா குரு இருக்கிற இடத்த வந்து கெடுத்துருவாருங்க இருக்கிற இடத்த பெருசா அவர் வந்து ஒரு வளர்த்த மாட்டாருச்சுங்களேன் அப்படிங்கும் போது ஏழாம் இடத்துக்கு போனாலும் பாதகத்தன்மையை குறைப்பாரு ஏழு இருக்கிற பாதகாதிபதியோட தன்மையை இவர் வந்து அங்க போய் உட்கார்ந்தனால அவன் பாதகாதிபதி ஓடிடுவான் அப்படிங்கிற தன்மை ஆஹ் அந்த நிலைப்பாட்டை கொடுத்துருவாருன்னு வச்சுங்களேன் அடுத்தது பார்க்கும்போது குருவோட பார்வை இருக்குது பாத்தீங்களா அந்த பார்வை தாங்க சிறப்பு என்னை பொறுத்தளவு குரு லாபத்தை பாக்குறாரு தனுசு ராசிக்கு குரு பதினோராம் இடத்தை பாக்குறாரு இப்ப குரு பதினோராம் இடத்தை பார்த்தா இவங்களுக்கு வந்து மூத்தவர்களால ஆதாயம் அதாவது இவங்களுக்கு ஒரு சகோதரன் இப்போ அண்ணனா இருக்கிறோம் ஒரு அக்காவா இருக்குது அவங்களால தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆதாயங்க பெரியோர்களால ஒரு ஆதாயங்க இவங்களோட ஆசைகள் நிறைவேறுங்க தனுசு ராசிக்கார்கள் என்ன ஆசைப்படுறாங்களோ ஏன்னா பதினோராம்டா ஆசை குறிக்க குறிக்கக்கூடிய இடம் தன் ஆசைப்படி வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுது தன் ஆசைப்படி எதுவுமே நிறைவேறும்னு சொல்லுது தன் ஆசைப்பட்டதை அடையலான்னு சொல்லுது இப்ப நான் ஒரு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பொண்ணே பார்த்துட்டு இருக்காங்க பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது நம்ம ஒரு ஆசைப்படுற மாதிரி வாழ்க்கையிலேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மையாக இவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை அது லவ் மேரேஜா அமையக்கூடிய தன்மையா இருக்கும்னு வச்சுக்கோங்க காதல் மேரேஜா கூட அமையுங்க ஏன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காங்க ஏழாம் இடம் தான் பாதகங்க லவ் பண்ணா பாதகம் சாதகங்க அப்படிங்கிற மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்களாம் கூட இருப்பாங்க தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது நடக்கும்னு வச்சுக்கோங்க நடக்கக்கூடிய ஒரு வாக்கியமும் ஏற்படுத்துங்க அடுத்ததாக இவங்களோட பார்வை இவங்க ராசியை பார்த்ததுனால ராசி தனுசு ராசிக்காரங்களுக்கு தனுசு ராசியே பார்ப்பது பலம் அப்ப தான் பிடிச்ச முயலுக்கு ஒரு மூணு காலுங்கிற மாதிரி தான் எடுக்கிற முடிவு சரி அப்படின்னு ஒரு வாதாடக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு வாதாடக்கூடிய ஒரு வல்லமை இவங்களுக்கு உண்டுன்னு வச்சுக்கல அப்ப வாதாடி ஜெயிக்கக்கூடிய தன்மையும் தான் யார் என்றது இந்த காலகட்டத்தில் நிரூபிக்கக்கூடிய தன்மையும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே அடுத்ததாக இவங்களோட பார்வை எங்க பண்ணுறதுன்னா மூணாம் முயற்சி ஸ்தானம் அப்ப இவங்க முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும் தனுசு ராசிக்காரங்களும் இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியாக அமையக்கூடிய தன்மையும் இருக்கும் அதே மாதிரி இவங்க பாக்கியமாக பார்க்கக்கூடிய மூணாம் இடம் சகோதரனால் ஆதாயம் கிடைக்கும் இந்த காலகட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு சகோதரர் சகோதரி யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும் குரு பகவான் என்பது எல்லாருக்கும் சந்தேகம் இல்லைங்க ஆனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை ஒரு நன்மை அளிக்கும் குரு பார்வை நன்மை அளிக்கினாலும் இந்த ராசிக்காரங்களும் இந்த காலகட்டத்தில் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ராசியாக இந்த ராசிக்காரங்கள் இருப்பாங்க அந்த அங்கீகாரத்தினால தான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பேச்சு ஒரு யோகத்தையே வழங்கும் நாள் குரு பவனை ஒரு மறைஞ்சிட்டாருங்க அதனால யோகம் இல்லைன்னே சொல்லலாம் இப்ப வந்து இவரை பாக்குறாரு தன்னோட ராசிய குரு பாக்குறாரு அப்ப யோகம் தானே ராசியே அந்த வீட்டுக்குடிமையா அந்த வீட்டை பார்ப்பது யோகங்க அது மாதிரி சொந்த வீட்டை தனுசு ராசி சொந்த வீடு அந்த குரு பவன் பாக்குறாரு அதனால ஏழாம் இடத்துல பாதகத்திலிருந்து பார்த்தாலும் பாதகத்தை முறியடித்து தனக்காக சாதகத்தை தேடிட்டு வந்துருவாரு என்ற ஒரு நிலைப்பாடு உண்டு அதை முன்வைப்பார் தனுசு ராசிக்காரங்கள் என்று எல்லாரும் சந்தேகம் இல்லைங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாசத்தில் வர குரு ஒரு ஆண்டு காலத்துக்கு நன்மையே அளிக்கும் என்பது எல்லாரும் சந்தேகம் இல்லைங்க ஆனால இந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ராசியாகவும் இவர்களும் ஒரு ராசியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு பரிபூர்ணமாக குருவோட அருள் அருளோட பார்வை கிடைக்கிறதுனால அனுகிரகமும் இவங்களுக்கு நல்லா இருக்குது என்ற பத்தை முன்வைக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளம்னா பரமதி வளம் சந்திரன் இதுல இருந்து ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த சேனல் விலையே உங்களுக்கு கருத்தை பதிவிடுங்கள் அதுக்கு உண்டான கருத்தை எனக்கு நேரம் கிடைக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு உங்களோட கருத்துக்கு பதிலளிக்கிறேன் நண்பர்களே வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்